ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அனைவருக்கும் தமிழர் திருநாளின் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவே போடலை. கொஞ்ச நாள் அப்படியே வந்து கப்புன்னு விட்டுட்டோம். ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு அக்கேஷனலாக ஒரு வீடியோ வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தோம். அதுக்காக வந்து கொஞ்ச நாள் கேப் போட்டு எடுத்தது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தைப்பொங்கலுடைய ஸ்பெஷல் எடிஷன் மாதிரி இது. பாருங்கள், நம்ம வந்து தைப்பொங்கலுக்கான எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தைப்பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பாலும் பச்சரிசியும் போட்டு பொங்கல் செஞ்சு பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் இல்லைன்னா நம்ம வந்து முழக்கமிட்டு தைப்பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாடி இருப்போம். அதுக்கான ஒரு வேலை தான் வந்து இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது. நம்ம வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையிலே வந்து எல்லோரும் குளித்து முடிச்சுட்டு கோலம்லாம் போட்டுட்டு இப்போ புது பொலிவோட புது பானையில் பச்சரிசியும் பசும்பாலையும் வந்து வாங்கி வந்து நம்ம வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்திருக்கோம். இதோ எங்கள் வீட்டு பொங்கல் பானை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாலும் பச்சரிசியும் பொங்கி பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான ஒரு தொடக்கத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. பாருங்கள், அவன் பொங்கலோ பொங்கல் பொங்கிடுச்சு பாருங்கள். பொங்கலோ பொங்கல் அந்த மாதிரி கோஷம் போட்டுட்டு பொங்கலை சிறப்பாக வந்து இந்த வருஷத்தோட பொங்கலை நாங்கள் கொண்டாடணும். பாருங்கள், என் பொண்ணு கூட பார்த்திங்கன்னா இந்த பொங்கலில் வந்து பயங்கரமாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. முடிந்தது, பொங்கல் சிறப்பாக அமைந்தது. அது போக இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் மட்டும் கிடையாது, இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ப்ரிப்பரேஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்த 11 வகையான காய்கறி சொல்லுவாங்க. அந்த காய்கறியை வந்து நம்ம வந்து கூட்டு பண்ணி சூரிய பகவானுக்கு நம்ம வந்து படைக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொங்கலுடைய விசேஷமே அடங்கி இருக்குது. அந்த பொருட்கள் தான் பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய், பரங்கிக்காயின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மஞ்சள் பூசணிக்காயும், அதுக்கப்புறம் சக்கரை வள்ளிக்கிழங்கு, வள்ளிக்கிழங்குன்னு சொல்லுவாங்களா அது, அப்புறம் மொச்சை, அவரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரை, இன்னும் நிறைய காய்கறி வந்து இன்றைக்கி எங்கள் அம்மா ஆட் பண்ணாங்க. 11 வகையான காய்கறின்னு சொன்னாங்க. அந்த வகையான காய்கறி தான் இது. பாருங்கள், இது வந்து ஒரு ஸ்பெஷல் ப்ரிப்பரேஷன்னே சொல்லலாம். இது பொங்கலுக்கு மட்டும்தான் வந்து நம்ம பண்ண முடியும்னு கிடையாது. அன்றைக்கி தான் பண்ணுவாங்க சிறப்பாக எல்லார் வீட்லேயும். வாழைக்காயும் இதில் இருக்குது, அதனால் வாழைக்காயை காமிச்சிட்டாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி பண்ணுறதுன்னா ரொம்ப வெரி சிம்பிளான மெத்தட் தான். இது வந்து எண்ணெயும் கடுகு உளுத்தம் பருப்பையும் போட்டுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து காய்கறியை வந்து வதக்குறாங்க. இது வந்து ஒரு கூட்டு, ஸ்பெஷல் கூட்டுன்னே சொல்லலாம். நம்ம அந்த பொங்கலுக்கான ஒரு ஸ்பெஷல் கூட்டு இது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறதும் இதுதான். நல்லா காயை வந்து ஊற வச்சு கழுவி அழகாக வந்து அந்த வாணலில் வந்து போட்டு வதக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரிப்பரேஷன் மெத்தடு. நம்ம ஊர் பக்கம் இந்த மாதிரி செய்வோம், மற்ற ஊர்லலாம் எப்படி செய்கிறாங்கன்னு தெரியலை. சப்போஸ் உங்கள் ஊர் சைடில் இந்த மாதிரியான ஒரு பரிமாற்றல் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எந்தெந்த ஊரில் எந்தெந்த மாதிரி பண்ணுறாங்கன்ற மாதிரி. நம்ம ஊர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. பாருங்கள், நிறைய வெரைட்டி காய்கறி. உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு நியூட்ரிஷனாகவும் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ்டு நியூட்ரிஷன்ஸுன்னு சொல்லலாம். நிறைய காய்கறிகள், ஃபைபர் கண்டென்ட் உள்ள காய்கறிகள் எல்லாமே அதுதான் வந்து இது பண்ணுறாங்க. ஃபுல்லாக போட்டுட்டு அந்த தண்ணி வந்து கொஞ்சம் குறையணும். தண்ணி போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கசப்பு வாடை அந்த அந்த இதெல்லாம் இல்லாமல் இருக்கணுன்ற மாதிரி. தண்ணி சுண்டினதுக்கப்புறம் உள்ளேருந்து மிளகாத்தூளும் உப்பும் வந்து இதில் வந்து கலந்துக்கிறாங்க. பார்த்திங்கன்னா அவ்வளோதான். வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா சிறுக வந்து இது பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றிடணும். அது தேவையான காய்கறி முழுகிற அளவுக்கான தண்ணி நம்ம அதில் வந்து ஊற்றிடணும். எல்லாமே புது பாத்திரத்தில் தான் செய்வாங்க பொங்கல் அன்றைக்கி. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சிறப்பாக வந்து இது பண்ணுது. பாருங்கள், தண்ணி வந்து அந்த காய்கறி முழுகிற அளவுக்கான அரை அரை அளவு முழுகணும், அந்த அளவுக்கு. அதான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேகும் காய்கறி. அப்படி தான் நம்ம வீட்டில் பண்ணுது. பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்களா, நல்லா கிண்டி விட்டுட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா சிம்மில் வச்சு நல்லா கம்மியான ஒரு ஹீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேக விட்டோம்னா அது வந்து இந்த செஞ்சு முடிச்சிட்டாங்க அவங்க. அப்படி தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு முடிச்சுட்டு எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு இந்த பூசணி இலையில வந்து பொங்கலோ எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ சூரிய நாராயணனுக்கு படைக்கும் போது சல்லடையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆவாரந்தழையும் வேப்பிலை இந்த மாதிரியான இலை தழைகளை வந்து நம்ம அதில் வச்சுட்டு அதில் பூசணி இலையில தான் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலையும் வச்சு படைப்போம் நம்ம. அதுதான் ஐதீகம், பொங்கலுக்கான ஐதீகம். அது வந்து பார்த்திங்கன்னா கூடவே நம்ம ஸ்பெஷலாக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த கூட்டு அதில் வச்சிடறோம். வச்சுட்டு கொஞ்சோண்டு வெல்லம் அதில் வைக்கிறோம். வெல்லம் கலந்து சூரிய நாராயணனுக்கு படைக்கிறதுக்கான ஒரு இதுதான். அதுக்கு முன்னாடி வீட்லேயும் ஒரு படையலை போட்டுடுறாங்க. கூடவே வந்து ஒரு 3 இலையில வந்து நம்ம குலதெய்வ வழிபாடுக்காகவும் நம்ம எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படையலை போட்டுடுறாங்க. பாருங்கள், இதான் நம்ம வீடு. எங்கள் அம்மா பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சைடில் நின்று எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லாம் அப்பளம், வடை, பாயாசம், அப்புறம் நம்ம அந்த கூட்டு பொரியல்னு சொல்லக்கூடிய அந்த சூரியனுக்கு படைக்கக்கூடிய அந்த கூட்டு எல்லாமே வந்து நம்ம இப்போ சாமி ரூம்லேயும் படையலுக்கு சேர்த்து வச்சிட்றாங்க. அதுதான் நடந்தது. எங்கள் அப்பா படைக்க ஆரம்பிச்சிட்டாரு. எப்பவுமே நம்ம வீட்டில் அப்பா தான் படைப்பார். அதுதான் படைச்சிட்ருக்காரு. அப்படியே வெளியில் வந்து நம்ம அந்த சல்லடையில் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து சூரியனுக்கு காமிச்சு தீபாராதனை காட்டிட்டோம்னா பொங்கல் வந்து முழுமையாக தைப்பொங்கல் வந்து முழுமையாக முழுமை அடைஞ்சிரும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சூரியனுக்கு படைக்கிறதுக்கான ஒரு பொங்கல் தான் வந்து தைப்பொங்கல். அதை முடிச்சிட்டோன்னே நம்ம படையல் போட்டிருந்தோம் இல்லையா, அங்கே வந்து நம்ம வந்து சிறப்பாக வந்து நம்ம படையலை முடிக்கிறோம். வாங்க, நன்றி.